அம்மா, நீ தங்கியிருக்க வீடு இதுதானா? இங்கதான் நீ தங்கிருக்கியம்மா?
ஆமாப்பா, இங்கே தான்ப்பா நான் தங்கியிருக்கேன். இந்த வீடு தான்ப்பா. சரிங்கப்பா, மாடியில் தங்கியிருக்கேன்ப்பா. பா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க. சரிங்கப்பா, நான் போகவா?
எதுக்குமா அஞ்சு அழுகிற? அழாதம்மா, அழாம போ என்ன.
ஆ சரிங்கப்பா, நான் அழலை, நீங்கள் பத்திரமா போங்க. இருந்தாலும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோமேன்னு அழுக அழுகையாக தான்ப்பா வருது. அதனால தான் கொஞ்சம் அலற மாதிரி இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா.
அஞ்சு பயப்படாதடா, அப்பா எப்பவும் உனக்கு துணையா இருப்பேன். அடிக்கடி நீ வீட்டுக்கு வா என்ன. எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்ட்டே இருக்காம வீட்டுக்கும் வந்து போ. ஆ, சரியா?
ஆ கண்டிப்பாப்பா, என்னால் வர முடிஞ்சாதான் நான் வீட்டுக்கு வந்துடுவேனேப்பா. என்ன பண்ணுறது, வர முடியாத சூழ்நிலையில உட்காந்துருக்கேன். பின்ன நான் எப்படிப்பா வர முடியும்? கண்டிப்பாக நான் வரேன்ப்பா.
அழுகாத அஞ்சு, அழுகாதம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியா போயிடும், அழாத. சரி அப்பா கிளம்பவா, நீ போ, திட்டுனாலும் திட்டுவாங்க.
ஆமாப்பா, கண்டிப்பாக திட்டுவாங்கப்பா. சரிப்பா, நீங்கள் பத்திரமா போங்க.
ஆ சரி அஞ்சு, அப்பா போயிட்டு வரேன்டா.
ஆ ஓகேப்பா. அப்பா.
என்ன அஞ்சு?
ஆ பாய்ப்பா.
ஆ பாய் தங்கம்.
அப்பா, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ண போறேன்ப்பா. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குப்பா. என்ன பண்ண போறேன் நெக்ஸ்ட்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். சரிப்பா, பத்திரமா போங்க. ஐயோ, நான் என்ன சொல்றதுனே தெரியலையே. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்பாவுக்கு விஷயத்த சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. நான் எப்பதான் விஷயத்த போட்டு உடைக்க போறேன்னு தெரியல. இன்னைக்கு சொல்லலான்னு போனேன், ஆனா அப்பா உடல்நிலை இன்னும் சரியாகாம இருக்கு. அதனால நான் எப்படி அப்பாட்ட இப்ப சொல்லுவேன்? சொல்ல முடியாதுல்ல. கொஞ்ச நாள் போட்டோன்னு கண்டிப்பா அப்பாட்ட நான் சொல்லுவேன்.
ஏய் என்ன அழுதுட்டே இருப்ப போல?
பார்த்தா தெரியல, சிரிச்சிட்டா உட்காந்துருக்கேன்.
உங்க வீட்டுக்கு போறேன்னா எனக்கு கூட டவுட் வந்துருச்சு, ஒருவேளை இவ வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே தங்கிடுவாளோ அப்படின்னு ஒரு பக்கம் பயமும் வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா அப்புறம் தான் தெரிஞ்சது, நீ தங்கலாம் மாட்ட, எப்படியும் வந்துருவ அப்படின்னு தான். என்ன விட்டுட்டு நீ இருக்க மாட்டில்ல, அந்த ஒரு தைரியம்தான். ஆமா என்ன போயிட்டு வந்த உடனே ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகிற, கொண்டு வந்து விட்டது உங்க அப்பா மாதிரி இருக்கு.
விக்கி, என்ன விக்கி அப்ப அப்படின்லாம் பேசுற? எப்படியா பேசுவ விக்கி நீ?
அதானே சொன்னேன், இல்லை வேற எதுவும் சொல்றேனா? இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. சரி இப்போ எதுக்கு ஓன் உட்காந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்க?
எங்க அப்பாட்ட விஷயத்த சொல்லலாம் தான் விக்கி நினைக்க போனேனே. ஆனா அப்பாக்கு இருக்க மனநிலையும் அப்பாக்கு இருக்க உடம்பு சூழ்நிலையும் சரியில்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்பா கிட்ட இப்போ விஷயத்தை பற்றி சொல்றது ரொம்ப தப்பு, இப்போதைக்கு நம்ம சொல்லக்கூடாது அப்பா கிட்டன்னு சொல்லி நான் வந்துட்டேன். எங்கள் அப்பாவே கொண்டு வந்து ட்ரா பண்ணாங்களா, அதான் ரொம்ப கஷ்டமாக போச்சு.
ஓஹோ, நான் என்ன சொல்லி விட்டேன் உன்கிட்ட? கொண்டு போய் போயிட்டு நீ என்ன செய்யணும்? உங்க அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு தானே உன்னை அனுப்பிச்சு விட்டேன். என்ன சொல்லாம வந்து உட்காந்துட்டோன்னு என்ன விஷயம், என்ன அர்த்தம் இதெல்லாம்? ஆ, நான் வேணா நேராக போயிட்டு உங்க அப்பா கிட்ட விஷயத்த ஃபுல்லாக சொல்லிடவா?
ஆஹா, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. இந்த டைமில் விஷயத்த சொல்கிறது ரொம்ப தப்பு, மனசு உடஞ்சி போயிடுவார். வேணாம் விக்கி, நான் சொல்கிறதா இருந்தால் நேரம் சொல்லியிருப்பானே. சூழ்நிலையை பார்த்துட்டு தானே நான் பாட்டுக்கு வந்துட்டேன். வீடு இன்னொரு நாள் கண்டிப்பாக சொல்லிக்கலாம்.
சரி, இப்படியே அழுதுட்டு இருந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. எழுந்துரு, எழுந்துருமா, எழுந்துரு.
ஏன் விக்கி?
வந்ததும் இப்படியே வந்து உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? போ வீட்டுக்குள்ள. வெளில இப்படி அழுதுட்டு இருப்பா. ஊர்ல பாக்குறவ எல்லாரும் இந்த விக்கி போய் பாவம் இந்த பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுத்துறான் போல, எப்ப பார்த்தாலும் அழுத மூஞ்சியோட இருக்கு, அழுதுகிட்டே இருக்கு. இப்பவே ஊர்க்காரனுவோ எல்லாம் பேசுறானுவோ, இன்னும் என் என்னை பேசி தீக்கணுமா உனக்கு? வேண்டாம் தாயே, எழுந்துரு, உள்ள போயிரு.
யார் அப்படி பேசுகிறா? யாருன்னு சொல்லு, நான் கேட்குறேன். ஆனால் என்னை உள்ள போன்னு சொல்லாத. இங்கே தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி தோணுது. உள்ள வேணவே வேணாம்.
இங்க பாரு, போயிடு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அம்மா எவ்வளோ ஒர்க் தான் பார்ப்பாங்க, போ. போன்னு சொன்னா நீ எல்லாம் போக மாட்டே இல்ல?
இங்கே பாரு, உனக்கு இப்போ என்ன வீட்டுக்குள்ளே போனா அவ்வளோதானே? சரி போகிறேன், கத்தாத.
நீ பாட்டுக்கு போனேன்னா நான் எதுக்கு கத்த போறேன்? ஆனால் கொஞ்ச நாள் தான் உனக்கு டைம் உங்கள் அப்பா கிட்ட சொல்கிறதுக்கு. சொல்லாமல் இருந்த அப்படின்னா கண்டிப்பாக நானே சொல்லிடுவேன்.
எனக்கு நேரம் வரும்போது கண்டிப்பாக எங்கள் அப்பா கிட்ட நான் விஷயத்த சொல்லிடுறேன் விக்கி. ஆனால் நீ மட்டும் சொல்லாத என்ன.
நீ இப்படி சொல்லாமல் இருந்தீன்னா கண்டிப்பாக நான் சொல்ல தான் போகிறேன். அப்புறம் ஏன் நீ சொல்லாமல் இருக்க? நீ சொன்னால் நான் சொல்ல மாட்டேன், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நான் சொல்ல தான் செய்வேன்.
எங்கள் அப்பா இந்த விஷயத்தை கேட்டு அவருக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா என்ன விக்கி பண்ண? அதனால தான் நான் அவர்கிட்ட சொல்லலை.
அதெல்லாம் நான் பார்க்க முடியாது. இப்படி போயிட்டே இருந்தால் அவருக்கு விஷயம் தெரிஞ்சும் அதுக்குள்ளே அவர் போய் சேர்ந்துட்டார்.
விக்கி, அந்த வார்த்தை மட்டும் சொல்லாத அப்பா பார்த்து. உனக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு எப்படி மனசு வருது? உன்னால மட்டும் எப்படி எப்படி பேசலாம் முடியுது சொல்லு.
என்னம்மா பண்ணுறது, பேசதானே ஆகணும். கோபப்படுறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு போயிரு.
சரி சரி, கோவப்படாத, நானே போயிடுறேன். எதுக்கு அர்ஜுன் மாமா இப்போ எங்கள் வீட்டை கூட்டிகிட்டு வந்தீங்க?
அதுவா, உன் வண்டவாளையெல்லாம் தண்டவாளையம் ஏறுறதுக்கு தான். வேற எதுக்கு நான் கூட்டிகிட்டு வந்தேன்?
வண்டவாளையும் தண்டவாளையம் ஏறவா? இப்படிலாம் பேசாதீங்க சரியா?
பேச வேண்டி பேசிதானே ஆகணும். செல்வி அக்கா, மாமா, செல்வி அக்கா, கொஞ்சம் வெளியில வாங்க.
ஐயோ, அம்மாவுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னா என்ன செய்ய போகிறாங்களோ தெரிலையே. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. என்ன இவர் இப்படி பண்ணுறாரோ தெரியல.
ரொம்ப பதட்டத்தில் இருப்ப போல. ம், பதட்டத்தில் இருந்துதானே ஆகணும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்ப இருக்க நீ. சரி சரி, ரொம்ப பயப்படாத இரு.
நான் எதுக்கு பயப்பட போகிறேன்? இல்லையே, நானும் ஒன்றும் பயப்படலையே.
நீ பயந்துட்டு இருக்கன்னு உன் கண்ணு நல்லா காட்டி கொடுக்குது. ஏன் பொய் சொல்ற?
நீங்களா ஏதாவது நினச்சிட்டு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
நானாவா? செல்விக்கா.
அட அர்ஜுன் தம்பி, நீங்களா கூப்பிட்டியா? என்னமோ செல்விக்கா செல்விக்கான மாதிரி இருந்தது. வெளியில் மீன்காரனோ இல்லை வேற மளிகைக்காரனோ யாராவது கூப்பிட்றாவளு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன். பிறகு பிறகு செல்விக்கான உங்கள் சத்தம் மாதிரி கேட்க, ஐயோ அர்ஜுன் தம்பி கூப்பிட்ற மாதிரிலாம் இருக்குன்னு ஒரே ஓட்டம் ஆடியாந்தேன். சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்ப்பா?
ஆ அவர் என் மேலே இன்னும் இப்போதைக்கு பாரு, என்ன என்ன பொய் சொல்ல போறாருன்னு மட்டும் பாரு. அதை மட்டும் எல்லாமே நம்பிடாதம்மா. ஆ சொல்லிட்டேன். உன் மேலே பொய்யா? அர்ஜுன் தம்பி என்ன சொல்றியப்பா? அவ மேலே பொய்யா? அவளை தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, அவளை நீங்கள் பொய்லாம் சொல்ல மாட்டீங்களே, அவள் சொல்லவும் விட மாட்டாங்களே, என்ன சொல்கிறீங்க?
செல்விக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறேன், இல்லை நான் சொல்லலை. ஆனால் உங்கள் மக பண்ண காரியத்தை நீங்களே கேட்டீங்க, கோவம் வெறி அவ்வளோ வரும். ஏன்னா உங்கள் மக பண்ணது சின்ன விஷயம் கிடையாது, அப்பப்பப்பப்பா பெரிய விஷயம்.
என்னடி என்ன பண்ண?
அர்ஜுன் தம்பி, அப்படி என்ன என் பொண்ணு பெரிய விஷயத்த பண்ணிட்டா? தேவையில்லாமல் அவளை சொல்லாதீங்க. சும்மா இப்போ பாரு, நாலு நாளைக்கு நல்லா வச்சிருக்கிறது பத்தாவது நாள் சண்டையை போடுறது, பத்து நாளைக்கு சண்டை நாலு நாளைக்கு நல்லா இருக்குது. என்னப்பா அர்த்தம் இதெல்லாம்? நல்லா இருக்க ஒரு குடும்பத்தில். வாங்க மாமா, உங்ககிட்ட தான் தெளிவான விளக்கத்தை சொல்லணும். ஆமாம், எங்கள் வசந்தி அக்காவுக்கு போட்ட நகை மாறிடுச்சு, இது வந்து தங்கம் கிடையாது கவரிங்கு அப்படின்னு வசந்தி அக்கா கண்டுபிடிச்சு சொன்னுச்சு இல்லையா? அதை அந்த தங்கத்தை அப்புறம் நான் இதை பற்றி வெளில விஷயத்த சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கேட்குறீங்களா? அப்படி என்னப்பா சத்யா பண்ணிருச்சு சொல்லுங்க, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க. அதுவா, வசந்தி அக்காவோட நகையை மாற்றி கவரிங்கா மாற்றி அப்படியே சீரில் கொண்டு வந்து வச்சது உங்க பொண்ணு. கேளுங்க, நல்லா கேளு.
எடி ஆத்தி எடி அப்படியே எடி பண்ணடி நீ அப்படியே மாத்தி வச்ச, என்னால் நம்பவே முடியலையே. மாத்துற அளவுக்கு நீ இன்னும் பெரிய ஆளா? இங்கே வரங்க அர்ஜுன் தம்பி, இவளுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் ஒன்றும் தெரியாது. இவ ஒரு கூறுகட்ட கிறுக்கி, அவளை போய் நம்புறீங்களே, அவள் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கவே மாட்டா. அவளுக்கு இது தெரியவும் செய்யாது தம்பி. ஆமாம், நீங்கள் நம்புறது வேஸ்ட்டு, இவ பண்ணியிருக்க மாட்டா. இன்னும் விசாரித்து முடிவெடுங்க யார் என்னன்னு.
செல்விக்கா, இனி நான் எங்கேயும் போய் விசாரிக்க முடியாது, இனி நான் முடிவெடுக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. வீட்டில் பேசிட்டு உங்ககிட்டயும் விஷயத்த சொல்லணும் இல்லையா? இப்படிப்பட்ட பெருமையான தேடி பெருமையை தேடி உங்களுக்கு வச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு. அப்போது உங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லணும் இல்லையா? அதனால தான் அதையும் சேர்த்தே இழுத்து கூட்டிகிட்டு வந்து இங்கே நிற்க வச்சிருக்கேன். நீங்களே நல்லா வாழ்த்தி விடுங்க. நல்லாவே விசாரிச்சுட்டே செல்விக்கா, பண்ணது உங்க பொண்ணு தான், நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன் உங்க பொண்ணுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
அர்ஜுனே என்னடா சத்தம் போட்டுட்டு இருக்க? எப்ப நல்லா இருப்பிய வசந்திக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரிய வேணாப்பா. அர்ஜுன் தம்பி உங்களை கெஞ்சி கேட்குறேன் அர்ஜுன் தம்பி, வசந்திக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரிய வேணாம் அர்ஜுன் தம்பி, ப்ளீஸ்ப்பா. நான் உங்களுக்கு கெஞ்சி தயவு செஞ்சு கேட்குறேன். எப்பா வசந்திகிட்ட சொன்னா ஏன் அவ்வளோ ஒரு மாதிரி நினப்பாப்பா.
அப்படியா? நினைக்கட்டும்.
ஆ விடுமா, சொன்னா சொல்லட்டும்.
சத்யா பாயம் போடு, அவ்வளோ தைரியமாக்கும். பாத்தீங்களா உங்க பொண்ண எவ்வளோ தைரியமா பேசுற அப்படின்னு? நீங்க ஏன் கவலைப்படுறியா?
என்னாச்சு அர்ஜுனு?
ஏன் சத்தம்? அம்மா ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பேசிட்டு இருக்கிற, வேற ஒன்றும் இல்லை. சும்மா சத்யாக்கு அர்ஜுனுக்கு ஏதோ சண்டை போல, அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கோம்ப்பா, வேற ஒன்றும் இல்லை வசந்தி, நீ போ. அப்படியா? எல்லாம் சும்மா இருக்க மாட்டியா? சத்யா பாவம்டா, நல்ல பிள்ளை. அது என்னதான் நீ பேசினாலும் மாமா மாமான்னு பின்னாடியே தெரியுதுவோ பத்தியா? இந்த பிள்ளை இப்படி பாடப்படுத்தாத, சும்மா போடா அங்கிட்டு.
பாத்துக்க எங்க அக்காவோட குணத்தை பாத்துக்க, நல்லா கேட்டுக்க. இவ்வளவு கேவலமா நடந்திருக்கா.
அர்ஜுன் தம்பி வசந்தி கிட்ட சொல்லாதியப்பா, வசந்திக்கு விஷயம் தெரிஞ்சா ஒரு மாதிரி பேசுவா, எங்க மவளை பற்றி பேசுவாப்பா. எப்போ வேண்டாப்பா, எதுவும் சொல்லாமல் இருங்களேன்.
ஷோ, நான் ஒன்னும் சொல்லல உங்க மகளோட வண்டவாளையத்தை. சும்மா சொல்லாதீங்க சொல்லாதீங்க மெல்லாதீங்கன்ட்டு போறீங்களா கொஞ்சம் அங்கிட்டு. உங்க மேலெல்லாம் ரொம்பவே மரியாதை வச்சிருந்தேன், உங்க மகளால அதெல்லாம் கெடுத்துக்கிறாதீங்க.
ஏய் அவகளை ஏண்டா திட்டுற? அவ பண்ணதுக்கு அவக என்ன பண்ணுவாக?
ஒன்னும் இல்ல வசந்தி அக்கா, இது வேற விஷயம்.
என்ன எங்க பாக்குறீங்க? சத்யா நீயும் கொஞ்சம் பொறுமையா இருமா, ஏமா அவன்கிட்ட போயிட்டு? உங்களுக்கு என்ன தெரியும், எல்லாம் வந்ததே உங்களால தான். வாயை வச்சுட்டு அடக்கி இருடி, அவ என்னன்னு கேட்க போறா இப்போ. கேட்டா கேட்கட்டும், எல்லாம் என்னாலயா? டேய் அர்ஜுன்.
ஆ சொல்லுக்கா.
என்னடா தேவையில்லாம எல்லா பிரச்சனையும் என்னாலன்றா? நான் பாட்டுக்கு வந்து நிக்கிறேன், என்னால என்னடா உங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு? இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல. என்ன சொல்லுதியா? ஆமா ஒன்னும் சொல்லலம்மா, நீ இப்ப கேட்டதுக்கு அர்ஜுன் தம்பி பேசுச்சு இல்லையா, அத ஒரு மாதிரி சொல்லுவாளா இருக்கும். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத வசந்தி. அக்கா நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்கலக்கா, நான் ஏன்க்கா எடுத்துக்க போறேன்? இவ இப்படி பேசுறது ஒரு மாதிரி இருக்கு, அதனாலதான். எப்போ உங்ககிட்ட விஷயத்த நீங்க எப்படியோ பேசி முடிவு பண்ணிக்கோங்க, எனக்கு ஒன்றும் இதுல தேவையில்ல, நான் இனி தலையிடவும் மாட்டேன். கடைசியில் என்னால ஒன்னாலன்னு சொல்லிடுவா. ஆமா வசந்தி, அவளை பத்தி தான் தெரிஞ்சு கிடக்கு, நீ விடுமா. அர்ஜுன் தம்பி கூட்டிட்டு போங்கப்பா.
ஏன் செல்வி அக்கா நீங்க வேற, ஏன் யாருக்கும் தெரியக்கூடாதோ?
அப்படி இல்லை, வசந்திக்கு தெரிஞ்சா கஷ்டமாக இருக்குது, அதனால தான் அவள் நொன்னு ஏதாவது திட்டிட்டு தெரியவா, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ப்பா. அவளை கொண்டு கூட்டிகிட்டு போயிருங்களே. சண்டை என்னவா இருந்தாலும் அங்கே வச்சுக்கிறோங்கப்பா, இங்கே வெளிப்படுத்த வேணாம்.
ஏதோ நீங்க சொல்றீங்கிறது ஒரே காரணத்துக்காக நான் சத்யாவை கூட்டிட்டு போறேன்.
அர்ஜுன் தம்பி எனக்காக தாப்பா, தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போங்கப்பா, என்ன பண்ணி தொலைகிறது.
ஆ சரிங்கக்கா. என்ன பாத்துட்டு நிக்கிற, வா போலாம். வாங்குறல்ல.